எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப கட்டுப்பாடு செய்து கொண்டவர்கள் கவனத்திற்கு. குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சைக்கு பிறகு பெண்களின் உடலில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்படும். சினைப்பையில ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் சுரப்பில் பிரச்சனை ஏற்படுது. அடைப்பு காரணமாக இந்த ஹார்மோன் சரியாக சுரக்காது. இதுதான் உடலில் அதிக கொழுப்பு சேராமல் தடுக்கின்ற ஹார்மோன். மருத்துவர்கள் இதை வந்து ப்ரொடெக்டிவ் ஹார்மோன்னு சொல்லுவாங்க. குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை காரணமாக இந்த ஹார்மோன் சுரப்பு தடைப்பட்டு அதிகப்படியான கலோரிகள் தேங்கி கொழுப்பு சத்து சேர்ந்து உடல் எடை குண்டாயிடுது. குடும்ப பெண்கள் பலரும் குழந்தையையும் கண குழந்தையையும் கணவரும் மீதி வைத்த உணவை வீணாயிடும்னு சொல்லிட்டு அதிகமாக உணவுகளை சாப்பிட்றாங்க. உடற்பயிற்சி செய்யாமல் இருப்பதும், வீட்டு வேலைகள் செய்ய வந்து இயந்திரங்கள் இருப்பதும், டிவி பார்த்துட்டே நொறுக்கு தீனி சாப்பிடுவதும், மதிய நேரத்துல குட்டி தூக்குன்ற பேர்ல சொல்லி ரெண்டு மூணு மணி நேரம் நல்லா தூங்கி எந்திரிக்கிறது இவங்க உடல் எடையை வந்து அதிகரிச்சிருது. எனவே குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்து கொண்ட பெண்கள் உணவு விஷயத்துல மிகவும் கண்டிப்போடு இருக்கணும். கலோரிகள் அதிகமுள்ள உணவுகளை எடுத்துக்கொள்வதை கண்டிப்பா தவிர்க்கணும். முடியாத பட்சத்துல குறைவான அளவுல எடுத்துக்கொள்ளணும். நார்ச்சத்துக்கள் நிறைந்த உணவுப் பொருட்களை அதிகமா சாப்பிடணும். காய்கறிகள், பழங்கள், கீரைகளை அடிக்கடி உணவுல சேர்த்து கொள்றது மிகவும் நல்லது. தினமும் உடற்பயிற்சி செய்யணும். குறைந்தது ஒரு நாளைக்கு ஐந்து கிலோமீட்டர் தூரமாவது நடக்கணும். முடிஞ்சா நீச்சல் பயிற்சிக்கு செல்லலாம். தொடர்ந்து யோகா, தியானம் செய்வது நல்ல பலனை தரும். சிலர் கர்ப்பத்தை தவிர்ப்பதற்காக கருத்தடை மாத்திரைகளை தொடர்ந்து சாப்பிடுவாங்க. இந்த மாத்திரைகளால் கர்ப்பத்திற்கான ஹார்மோன் சுரப்பில் தடை ஏற்பட்டு கரு உருவாவது தடுக்கப்படும். இந்த மாத்திரைகளை அனைவரும் எடுத்துக்கொள்ள முடியாது. குறிப்பாக கால்வீக்கம், பித்தப்பையில் கல், இரத்தத்தில் அதிக கொழுப்பு உள்ளவங்க கருத்தடை மாத்திரைகளை பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினாக்கா பின்விளைவுகள் ஏற்படும் என எச்சரிக்கிறாங்க மருத்துவர்கள். சில பெண்கள் பரிசோதனை செய்து கொள்ளாமலேயே copper t பொறுத்து கொள்றாங்க. பின்னர் இரத்தப்போக்கு அதிகமாகி அவதியும் படுறாங்க. எனவே முழு உடல் பரிசோதனை செய்து கொண்டு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற பட்சத்துல copper t பொறுத்து கொள்ளணும். குறிப்பாக எளிதில் உறைதல், வெள்ளைப்படுதல், எளிதில் குறிப்பாக ரத்தம் எளிதில் உறைதல், வெள்ளைப்படுதல், அதிக இரத்தப்போக்கு போன்ற பிரச்சனைகள் உள்ள பெண்கள் கண்டிப்பாக copper t பொருத்தி கொள்ளவே கூடாது. அதே போல அதிகபட்சமாக ஐந்து வருடங்கள் மட்டுமே copper டியை பயன்படுத்தலாம். அதற்கு மேல் பயன்படுத்தினா நோய் தொற்று ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
நம் சாப்பிடும் கொழுப்பை உடலில் சேர சேராமல் தடுக்கும் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சைக்கு பிறகு சரியாக சுரக்காமல் போவதை கவனத்தில் கொண்டு அதற்கு முன்பு சாப்பிட்டு வந்த அதிகப்படியான கொழுப்பு உணவுகளை தவிர்ப்பது உடல் எடையை பராமரிக்க உதவும். ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். இந்த மாதிரி மேலும் நல்ல தகவல்களை தெ தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.